திக்வே கலாதமற்ற ஹ்ரீம்
கராரவஸ்தே திங்கரே
சாம்ரீ மும்படே ஸ்வாஹா.
படே ஸ்வாஹா.
ஓம் ஹ்ரீம் கிருஷ்ணவாசசே மகாவதனே
சிம்மவதனே மகாபைரவி
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பதமந்திர சைதனி
பரமந்திரச்சேதனே சர்வபூதான்
சர்வபூததமனே
சர்வபூதான் வந்த வந்த
மந்தமந்த
சர்வவிக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதி நிகிருதஜ நிகிருதஜ
சர்வவியாதீன கந்தகந்த
சர்வதுஷ்டான் பச்ச பச்ச கராரவஸ்தே
ஜுவாலாதிக்வே கலாதமற்ற
கராலடம்
திங்கரே
விருத்தங்கரே சம் ஹ்ரீம் படே
சாம்ரீ மும்படே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிருஷ்ணவாசஜே
சிம்மவதனே
சிம்மவதனே
மகாவதனே
மகாபைரவே
மகாபைரவி
சர்வசத்ருகர்ம வித்தும் சினே
பதமந்திர சைதனி
பரமந்திரச்சேதரே சர்வபூதான்
சர்வபூததமனே
பூதான் வந்த வந்த
பந்த பந்த
சர்வவிக்ஞான் சிந்தி சிந்தி
சர்வவியாதீன கிருதய கிருதய
சர்வவியாதீன
சர்வதுட்டான் பக்ஷ பக்ஷ கலாதவஸ்திர பிரத்யங்கரே
ஜுவாலாரித்தே கராரவஸ்தே தொம் ரீம் பர் ஸ்வாஹா.
படே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிருஷ்ணவாசஜே மகாவதனே
சிம்மவதனே மகாபைரவே
மகாபைரவி
சர்வசத்ருகர்ம வித்தும் சினே
பதமந்திர சைதனி
பரமந்திரச்சேதரே
சர்வபூததமனே
சர்வபூதான் வந்த வந்த
சர்வபூதான் பந்த பந்த
சர்வவிக்ஞான் சிந்தி சிந்தி
சர்வவியாதீன கந்தக
சர்வவியாதீன கிருதய கிருதய
சர்வதுஷ்டான் பக்ஷ பக்ஷ
ஜுவாலாரித்தே
ஜுவாலாதுத்ரே
கலாதவஸ்திர
கலாரவஸ்தே
கராலடம்த்ரே
பிரத்யங்கரே
தொம் ரீம் பர் ஸ்வாஹா.
சாம்ரீ மும்படே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிருஷ்ணவாசஜே மகாவதனே
சிம்மவதனே மகாபைரவே
மகாபைரவி
சர்வசத்ருகர்ம வித்தும் சினே
பரமந்திர சைதனி
பரமந்திரச்சேதரே சர்வபூதான்
சர்வபூததமனே
சர்வபூதான் வந்த வந்த
சர்வவிக்ஞான் சிந்தி சிந்தி
சர்வவியாதீன கிருதய கிருதய
சர்வதுஷ்டான் பக்ஷ பக்ஷ கலாதவஸ்திர பிரத்யங்கரே
ஜுவாலாரித்தே கலாரவஸ்தே தொம் ரீம் பர் ஸ்வாஹா.
சாம்ரீ மும்படே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிருஷ்ணவாசஜே மகாவதனே
சிம்மவதனே மகாபைரவே
மகாபைரவி
சர்வசத்ருகர்ம வித்தும் சினே
பரமந்திர சைதனி
பரமந்திரச்சேதரே
சர்வபூததமனே
சர்வபூதான் வந்த வந்த
சர்வபூதான் பந்த பந்த
சர்வவிக்ஞான் சிந்தி சிந்தி
சர்வவியாதீன கிருதய கிருதய
சர்வதுஷ்டான் பக்ஷ பக்ஷ
ஜுவாலாரித்தே கலாரவஸ்தே தொம்
கலாதவஸ்திர பிரத்யங்கரே
சாம்ரீ மும்படே ஸ்வாஹா.
ரீம் பர்
ஓம் ஸ்ரீம் கிருஷ்ணவாசஜே மகாவதனே சர்வசத்ருகர்ம வித்தும் சினே
சிம்மவதனே மகாபைரவே
பரமந்திர
பரமந்திரச்சேதரே சர்வபூதான் பந்த பந்த
சர்வபூததமனே சர்வவிக்ஞான் சிந்தி சிந்தி
சர்வவியாதீன கிருதய கிருதய
சர்வதுஷ்டான் பக்ஷ பக்ஷ
ஜுவாலாரித்தே கலாரவஸ்தே தொம் ரீம் பர்
கலாதவஸ்திர பிரத்யங்கரே
மும்படே ஸ்வாஹா.
ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் கிருஷ்ணவாசஜே மகாவதனே சர்வசத்ருகர்ம வித்தும் சினே
சிம்மவதனே மகாபைரவே பரமந்திரச்சேதரே சர்வபூதான் பந்த
சர்வபூததமனே
வந்த வந்த
பந்த
சர்வ
விக்னான் சிந்தி சிந்தி
சர்வவியாதீன கிருதய கிருதய
சர்வதுஷ்டான் பக்ஷ பக்ஷ கராளவத்ரே பிரத்யங்கிரே தாம்ரே மும்பட ஸ்வாஹா.
ஜுவாலானித்தே கடாரவஸ்தே துவம் ரீம் ஸ்வாஹா. ஓம்
ஓம் ஸ்ரீம் கிருஷ்ணவாசசே
சிம்மவதனே
சிம்மவதனே மகாபைரவே
மகாவதனே சர்வசத்ருகர்மவித்தும் சினி
மகாபைரவி பதமந்திர சைதனி
பரமந்திரச்சேதரே
சர்வபூததமனே
சர்வபூதான் மந்த மந்த
சர்வபூதான் பந்த பந்த
சர்வவியாதி நிகிருத ஜனகிருத
சர்வருட்டான் பட்ச பட்ச
தான் பக்ஷ பக்ஷ கராளவத்ரே கராளடம்ட்ரே பத்ரங்கரே தாம்ரே மும்படே ஸ்வாஹா.
ஜுவாலாதிக்வே கலாதமற்ற
ஓம் ரீம் கிருஷ்ணவாசசே
சிம்மவதனே
சிம்மவதனே
மகாவதனே
மகாபைரவி
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பதமந்திர சைதனி
பரமந்திரக்ஷேதனே
சர்வபூததமனே
சர்வபூதான் மந்த மந்த
சர்வபூதான்மந்த மந்த
சர்வவிக்னான் சிந்தஹிந்தே
சர்வவியாதி நிகந்தக நிகந்தக
சர்வவியாதி நிகிருத ஜனகிருத
சர்வருட்டான் பட்ச பட்ச
ஜுவாலாதிக்வே
ஜாலாதித்ரே கராளடம்ட்ரே
கடாரவஸ்தே பிரத்திங்கரே.
கலாதமற்ற
தாம்ரே மும்படே ஸ்வாஹா.
ஓம் ஸ்ரீம் சிம்மவதனே
ஓம் ரீம் கிருஷ்ணவாசசே மகாவதனே
மகாபைரவி
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பதமந்திர சைதனி
பரமந்திரக்ஷேதனே
சர்வபூததமனே
சர்வபூதான் மந்த மந்த
சர்வபூதான்மந்த மந்த
சர்வவிக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதி நிகந்தய நிகந்தக
சர்வவியாதி நிகிருத ஜனகிருத
சர்வருட்டான் பட்ச பட்ச கடாரவஸ்தே
ஜுவாலாதிக்வே கலாதமற்ற
கராளடம்ட்ரே
பிரத்திங்கரே.
சம் ஹ்ரீம் படே ஸ்வாஹா.
மும்படே ஸ்வாஹா.
ஓம் ரீம் கிருஷ்ணவாசசே மகாவதனே
சிம்மவதனே மகாபைரவி
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பதமந்திர சைதனி
பரமந்திரக்ஷேதனே
சர்வபூததமனே
சர்வபூதான் மந்த மந்த
சர்வபூதான்மந்த மந்த
சர்வவிக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதி நிகந்தய நிகந்தக
சர்வவியாதி நிகிருத ஜனகிருத
சர்வருட்டான் பட்ச பட்ச
ஜாலாதித்ரே
ஜுவாலாதிக்வே கலாதமற்ற
கடாரவஸ்தே பிரத்திங்கரே.
கராளடம்ட்ரே சாம்ரே மும்படே ஸ்வாஹா.
சம் ஹ்ரீம் படே ஸ்வாஹா.
ஓம் ரீம் கிருஷ்ணவாசசே
சிம்மவதனே
சிம்மவதனே
மகாவதனே
மகாபைரவி
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பதமந்திர சைதனி
பரமந்திரக்ஷேதனே சர்வபூதான்மந்த
சர்வபூததமனே
சர்வபூதான் மந்த மந்த
மந்த
சர்வவிக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதி நிகந்தக நிகந்தக
சர்வவியாதி நிகிருத ஜனகிருத
சர்வருட்டான் பட்ச பட்ச
ஜாலாதித்ரே
ஜுவாலாதிக்வே கலாதமற்ற
கடாரவஸ்தே பிரத்திங்கரே.
கராளடம்ட்ரே சாம்ரே மும்படே ஸ்வாஹா.
சம் ஹ்ரீம் படே ஸ்வாஹா.
ஓம் ரீம் கிருஷ்ணவாசசே
சிம்மவதனே
சிம்மவதனே
மகாவதனே
மகாபைரவி
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பதமந்திர சைதனி
பரமந்திரக்ஷேதனே சர்வபூதான்மந்த
சர்வபூததமனே
சர்வபூதான் மந்த மந்த
மந்த
சர்வவிக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதி நிகிருத ஜனகிருத
நிகந்தக நிகந்தக
சர்வருட்டான் பட்ச பட்ச
ஜாலாதித்ரே
ஜுவாலாதிக்வே கலாதமற்ற
கடாரவஸ்தே பிரத்திங்கரே.
கராளடம்ட்ரே சாம்ரே மும்படே ஸ்வாஹா.
சம் ஹ்ரீம் படே ஸ்வாஹா.
ஓம் ரீம் கிருஷ்ணவாசசே
சிம்மவதனே
சிம்மவதனே
மகாவதனே
மகாபைரவி
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பதமந்திர சைதனி
பரமந்திரக்ஷேதனே சர்வபூதான்மந்த
சர்வபூததமனே
சர்வபூதான் மந்த மந்த
மந்த
சர்வவிக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதி நிகந்தக
சர்வவியாதி நிகிருத ஜனகிருத
சர்வருட்டான் பட்ச பட்ச கடாரவஸ்தே விருத்திங்கரே
ஜுவாலாதிக்வே மற்ற ஹ்ரீம் படே ஸ்வாஹா.
ஓம் ரீங் கிருஷ்ணவாசசே மகாவதனே சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே சர்வபூததமனே
சிம்மவதனே மகாபைரவி பரமந்திரக்ஷேதனே சர்வபூதான் மந்த மந்த
சர்வபூதான் வந்த வந்த
சர்வ விக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதே நிகர்தஜ நிகர்தஜ
சர்வருட்டான் பட்ச பட்ச
ஜாலாதிக்வே
ஜலார்
கராலவத்ரே கராலடம்ரே பிரத்யங்கரே
பிரத்யங்கிரே
பிரத்யங்கரே சௌம் ரீம்
தாம்ரே மும்படு
படே ஸ்வாஹா.
ஓம் ரீங் கிருஷ்ணவாசசே மகாவதனே சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே சர்வபூததமனே
சிம்மவதனே மகாபைரவி பரமந்திரக்ஷேதனே சர்வபூதான் மந்த மந்த
பூதான் வந்த
சர்வ விக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதே நிகிருதஜ நிகிருதஜ
சர்வருட்டான் பட்ச பட்ச கலாரவஸ்தே பிரத்யங்கரே
ஜாலாதிக்வே ஜலாதமற்ற ஹ்ரீம் படே ஸ்வாஹா.
ஓம் ரீங் கிருஷ்ணவாசசே மகாவதனே சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே சர்வபூததமனே
சிம்மவதனே மகாபைரவி பரமந்திரக்ஷேதனே சர்வபூதான் மந்த மந்த
சர்வ விக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதே நிகிருதஜ நிகிருதஜ
சர்வருட்டான் பட்ச பட்ச கலாரவஸ்தே பிரத்யங்கரே
ஜாலாதிக்வே கராலமற்ற சம்ரீம் படே ஸ்வாஹா.
ஓம் ரீங் கிருஷ்ணவாசசே மகாவதனே சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
சிம்மவதனே மகாபைரவி
பரமந்திர
பரமந்திரக்ஷேதனே சர்வபூதான் மந்த மந்த
சர்வபூததமனே சர்வ விக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதே நிகிருதஜ நிகிருதஜ
சர்வருட்டான் பட்ச பட்ச கலாரவஸ்தே பிரத்யங்கரே
ஜாலாதிக்வே கலாதமற்ற ஹ்ரீம் படே ஸ்வாஹா.
தாம்ரே மும்படே ஸ்வாஹா.
ஓம் ரீங் கிருஷ்ணவாசசே மகாவதனே
சிம்மவதனே மகாபைரவி
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பரமந்திர ஜெய்தனி
பரமந்திரக்ஷேதனே சர்வபூதான்
சர்வபூததமனே
சர்வபூதான் வந்த வந்த
மந்த மந்த
சர்வ விக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதி நிகந்த நிகந்தக
சர்வவியாதே நிகிருதஜ நிகிருதஜ
சர்வருட்டான் பட்ச பட்ச கலாரவஸ்தே பிரத்யங்கரே
ஜாலாதிக்வே கலாதமற்ற ஹ்ரீம் படே ஸ்வாஹா.
தாம்ரே மும்படே
ஓம் ரீங் கிருஷ்ணவாசசே மகாவதனே சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே சர்வபூததமனே
சிம்மவதனே மகாபைரவி பரமந்திரக்ஷேதனே சர்வபூதான் மந்த மந்த
சர்வ விக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதே நிகிருதஜ நிகிருதஜ
சர்வருட்டான் பட்ச பட்ச கலாரவஸ்தே பிரத்யங்கரே
ஜாலாதிக்வே கலாதமற்ற படே ஸ்வாஹா.
தாம்ரே மும்படே ஸ்வாஹா.
ஓம் ரீங் கிருஷ்ணவாசசே மகாவதனே
சிம்மவதனே மகாபைரவி
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பரமந்திர ஜெய்தனி
பரமந்திரக்ஷேதனே சர்வபூதான்
சர்வபூததமனே
சர்வபூதான் வந்த வந்த
மந்த மந்த
சர்வ விக்னான் சிந்திஹிந்தே
சர்வவியாதி நிகந்த நிகந்தக
சர்வவியாதே நிகிருதஜ நிகிருதஜ
சர்வருட்டான் பட்ச பட்ச கலாரவஸ்தே பிரத்யங்கரே
ஜாலாதிக்வே கலாதமற்ற சம்ரீம் படே ஸ்வாஹா.
ஓம் ரீங் கிருஷ்ணவாசசே மகாவதனே
வதனே மகாபைரவே
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பதமந்திர சைதனே
பரமந்திரச்சேதனே சர்வபூதால்
சர்வபூததமனே
சர்வபூதான் மந்த மந்த
மந்த மந்த
சர்வ விக்னான் சந்திஹிந்தே
சர்வவியாதி நிகிருதஜனகிருதஜ
சர்வவியாதி நிகந்த நிகந்தக ஜுவாலாதித்ரே
சர்வருட்டான் பட்ச பட்ச ஜலாரவசேர் விருத்திங்கரே.
ஜுவாலாதிக்வே ஜலாதமற்றே சிம்ரே மும்படே ஸ்வாஹா.
ஓம் ரீம் கிருஷ்ணவாசசே மகாவதனே
சிம்மவதனே மகாபைரவி
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பதமந்திர சைதனே
பரமந்திரச்சேதனே சர்வபூதால்
சர்வபூததமனே
சர்வபூதான் மந்த மந்த
மந்த மந்த
சர்வ விக்னான் சந்திஹிந்தே
சர்வவியாதி நிகிருதஜனகிருதஜ
சர்வவியாதி நிகந்த நிகந்தக
சர்வருட்டான் பட்ச பட்ச
ஜுவாலாதித்ரே
ஜுவாலாதிக்வே
ஜலாரவஸ்தே
கராலடம்ட்ரே
மிருத்யுங்கரே
பிருத்திங்கரே.
சாம்ரே மும்படே ஸ்வாஹ.
மும்படே ஸ்வாஹா.
ஓம் ரீம் கிருஷ்ணவாசசே
சிம்மவதனே
சிம்மவதனே
மகாவதனே
மகாபைரவி
மகாபைரவி
சர்வசத்ரு கர்மமித்ரஞ்சனே
பதமந்திர சைதனே
பரமந்திரச்சேதனே
சர்வபூததமனே
சர்வபூதான் மந்த மந்த.
சர்வபூதால் மந்த மந்த.
சர்வ விக்னான் சிந்தஹிந்தே.